Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக் உங்களுக்கு பிடிச்சிங்க பிக்கை நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் வந்து வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சால் வீடியோ வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் இந்த ரீட் பண்ணும்போது alight motion application app link வந்து இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நீங்களா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து எலமெண்ட்ல இருந்துச்சுன்னா ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண அந்த ஒரு ஷேக் ஆட் பர்சன்ட்டும் நெக்ஸ்ட் பார்த்தா ஒரு புக் மார்க் ஒன்று வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. இந்த லிங்க் எப்படி ஃபைன் பண்ண சொல்கிற ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைன் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இந்த 2% வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து இம்போர்ட் பண்ண புக் மார்க் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ண கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ஒரு பிக்குக்கான ஒரு 4 குரூப் லேயர் இருக்கும். கரெக்டாக பார்த்தா ஒரு 4 லேயர் இருக்கும். இந்த 4 லேயரில் நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதா இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா டைம் லைன் பார்த்தா 10:12 இந்த book mark to book mark வந்து நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். ஃபஸ்ட் நம்ம இங்கே வந்து பிக் வந்து ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டில் எப்படி எடிட் பண்ணுறது பார்த்துலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு கரெக்டாக 10:12 புக் மார்க் வந்துட்டு ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு மீடியா அந்த ஃபோல்டர் சூஸ் வந்து பண்ணிவிட்டு எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் இருக்கோ அந்த ஃபோல்டர் ஒன்ஸ் வந்து கரெக்டாக வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். நான் வந்து ஒரு பிக் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த பிக் ஓகேவா இருக்குது. இந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு ரைட் டாப் ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண பிக் மேலே பார்த்தா ரிசல்ட் பண்ணால் 3 டாட் ஒரு சர்க்கிள் பண்ணால் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா ஷீட்டில் பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பஸ் சரியான சொல்கிற ஆப்ஷன் போனால் கிளிக் பண்ணால் எனக்கு வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாஸ்ட்டில் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு எக்ஸ்பேண்ட் வந்து நான் வந்து பண்ணிக்குவேன். பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போறேன்னா கரெக்டாக இந்த ஒரு book mark to book mark நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஆனால் நான் சிங்கிள் இமேஜ் யூஸ் பண்ணி நான் வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து மல்டி பிக்காக யூஸ் பண்ணுறதா இப்போ இந்த கட் பண்ணுற இடத்துல நீங்கள் வந்து ஒவ்வொரு புக் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிக்காக நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. கரெக்டாக ஒரு புக் மார்க் ஒரு இந்த இடத்துல அப்படியே நெக்ஸ்ட் புக் மார்க் வந்துட்டு நெக்ஸ்ட் ஒரு நியூ பிக்காக வந்து சூஸ் பண்ணி ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து இது மாதிரி நியூ நியூ பிக்காக வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணி ஆட் பண்ணுறதா இருக்கும். நான் வந்து எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்கிறதா ஒரே ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்டிங் வந்து இந்த 4 குரூப் லேயர் சொல்கிறேன். இந்த 4 குரூப் லேயர் நான் 1 லேயருக்கு வந்து சொல்கிறேன். மற்ற லேயருக்கு வந்து அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி ரீப்ளேஸ் வந்து பிக் வந்து ஆட் வந்து பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். பிக்கான குரூப் லேயர் சூஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ரைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ரவுண்ட் ரெஜென்ட்டுக்கான லேயர் இருக்கும். ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்க. மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் வந்து ஆட் வந்து பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த லெட்டர் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு லாஸ்ட்டாக அந்த பிக் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரெஸ்ன்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஸ்கேல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இது மாதிரி பேக் வந்து எடுத்துருவாங்க. எடுத்து வந்துட்டு கரெக்டாக அந்த இமேஜ் வந்து சென்டராக வந்து செட் வந்து பண்ணிங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரேம் வந்து கட் ஆகக்கூடாது, கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து செட் வந்து பண்ணிங்க. செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனலாக இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடச்சிட்ருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி மற்ற எல்லா பிக்கும் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணினா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு லேயர் இருக்கு பாருங்க, அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த ஏரோ பக்கத்தில் செகண்ட் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த காப்பி லேயர் ஆப்ஷன் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்து நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு புக்மா ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணி டைம் லைன் பார்த்தோன்னா 10:22. இப்போ அந்த சைடில் பார்த்தா ஒரு கண்ணை கண் மாதிரி போட்டு ஒரு ஸ்மாலாக ஒரு லேயர் இருக்குது பாருங்க. அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ண சொல்லி மாதிரி க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு இப்போ மேலே ஒரு லேயர் இருக்குது. அதே மாதிரி ஒரு லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக ஒரு லேயர் சூஸ் பண்ணி ஒரு லேயர் சூஸ் பண்ணினா இது வந்து பார்த்தா ஒரு எத்தனை லேயர் சூஸ் ஆகுது, 4 லேயர் வந்து சூஸ் ஆயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட் இந்த லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஷன் சைடு சொல்லிட்டு ஒரு ஸ்மாலாக ஒரு ஏரோ மாதிரி ஆப்ஷன் பண்ணி அந்த ஏரோ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு டைம் ஆப்ஷனையும் அந்த கலர் ஆப்ஷன் இந்த 2 ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிட்டு முதல்ல க்ரீனில் இருக்கட்டும். இந்த பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சூஸ் பண்ண எல்லா லேயருக்குமே எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆட் பர்சன் ஆப்ஷன் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு செகண்டாக ஒரு எஃபெக்ட் லேயர் இருக்கும். அந்த லேயர் வந்து நான் ஃபஸ்ட் நம்ம லேயர் ஆப் போய்ட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்களா ஃபஸ்ட்டு இப்போ அந்த லேயர்லாம் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஸ்கிப் பண்ண லேயர் மட்டும் சூஸ் பண்ணுங்கள். மற்ற லேயர் வந்து சூஸ் பண்ண தேவையில்ல, நம்ம அது வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து ஸ்கிப் பண்ண லேயர் 4 லேயர் சூஸ் வந்து பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போட்டு கீழே அந்த பேஸ்ட் டைப் பக்கத்தில் ஸ்மால் லேயராக கிளிக் பண்ணுங்கள். இருங்க, பர்ஃபெக்டாக கிளிக் பண்ணணும். கரெக்டாக கிளிக் பண்ணிட்டு டைம் ஆப்ஷன் கலர் ஆப்ஷன் ஆஃப் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து சொல்ல மறந்துட்டேன். இப்போ நீங்கள் சூஸ் பண்ணி எஃபெக்ட் ஆட் பண்ணிங்களா அந்த எல்லா லேயர்லுமே லேயர் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அந்த ரெட் 3 ஆட் செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் எனக்கு ஃபில் கம்ப்யூட்டர் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்போ வந்து சென்டராக செட் ஆகும். இல்லை உங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி வந்து ரேஷியோ வந்து டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி இருந்தால் இது மாதிரி வந்து ரொம்ப பேக் போய்ட்டுருக்கும், இல்லை ரொம்ப ஜூம் இன் ஆகிட்டு வந்துருக்கும். நீங்கள் கரெக்டாக அந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு டாப்பில் ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் எப்படி போய்ட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துட்டு பேக் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த லேயருக்கான சிசி வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ணி சிசி லாஸ்ட்டில் செட் வந்து செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரிசைட் ஆல் பண்ணால் செட்டிங் பண்ணி பட்டனுக்கு வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடாவே.